தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்து மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் விவசாய மின் இணைப்புகள் தற்போது பயன்பாட்டில் உள்ளது. இணைப்பு ஒன்றுக்கு ஒரு ஆண்டு சராசரியாக முப்பதாயிரம் ரூபாய் செலவிடப்படுகிறது. சாதாரண பிரிவில் வழங்கப்பட்ட மின் இணைப்புகளால் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு கோடி ரூபாயும், சுயநிதி பிரிவில் வழங்கப்பட்ட இணைப்புக்கு ஆயிரத்து நூறு கோடி ரூபாயும் செலவாகிறது. இந்த சூழலில் கடந்த ஏப்ரலில் அப்போது மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வெளியிட்ட அறிக்கையில் இந்த நிதியாண்டில் ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும் என உறுதியளித்தார். அறிவிப்பு வந்து நான்கு மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு காரணம் இலவச மின் இணைப்பு வழங்க அரசிடம் பணம் இல்லையா, இல்லை மனம் இல்லையா என அதிகாரிகளை வெளுத்து வாங்குகிறார்கள் விவசாயிகள். நாங்க இல்லனா ஒருவேளை சாப்பாடு நீங்க நிம்மதியா சாப்பிட முடியுமா? உங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுற விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பதுதான் திமுகவின் நல்லாட்சியான்னு கேட்கிறாங்க.